அழகரசன் அப்படிங்கிற இளைஞன் ஒரு பெரிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு கனவு கண்டான். ஆனால் எப்போ பார்த்தாலும் இப்போ வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டுகிட்டே இருப்பான். ஒரு நாள் ஒரு பழைய கடையில் ஒரு 90 வயது முதியவரை பார்த்தான். அவன் அந்த தாத்தா கிட்ட போய், தாத்தா, உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது செய்ய தவறு விட்டீங்களா அப்படின்னு கேட்டான். முதியவர் சிரிச்சுக்கிட்டே ஒரு கனவூட்டும் பதில் சொன்னார். நான் 30 வயசில் ஒரு கடை தொடங்க நினச்சேன். ஆனால் நேரம் சரியில்லை அப்படின்னு அதை விட்டுட்டேன். 40 வயசில் முயற்சி செய்யலாம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் அதையும் அப்படியே தள்ளி போட்டுட்டேன். 50 வயசு, 60 வயசு அப்படின்னு இப்படி கடந்துக்கிட்டே போச்சு. இப்போ 90 வயசு ஆயிடுச்சு. என்னால் முயற்சி செய்ய முடியவே இல்லை.
அந்த வார்த்தைகள் அழகரசனுக்கு பேரதிர்ச்சி கொடுத்தது. அவன் அன்றே தனது வேலைகளை செய்ய ஆரம்பித்தான். ஆம் நண்பர்களே, இன்று நீங்கள் செய்யாத விஷயம் நாளை செய்ய முடியாமலே போகலாம்.